அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சந்திரன் தரும் யோகங்கள் பற்றி. இப்போ சந்திரன் அப்படின்னு சொன்னாலே மனம், உடல், இடது கண், மார்பகம், நீர் தொடர்பான உறுப்புகள், கர்ப்பப்பை, தாய், தாய் வழி உறவுகள், மூத்த பெண்கள், நீர், நீர் சார்ந்த இடங்கள், கடல், கடல் சார்ந்த இடங்கள், கடல் பொருட்கள், பயணம், பயணம் சார்ந்த துறைகள், தொழில்கள், பால், பால் சார்ந்த பொருட்கள், நெல், காய், பழம், நீர் சார்ந்த விவசாயம், மளிகை கடை, உணவுத் தொழில், பருத்தி துணி, அது சார்ந்த துறைகள். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே நிறைய காரகங்கள் இருக்குது. சந்திரன் அப்படின்னாலே அரசு இல்லையா? அப்போ அரசு, அரசு சார்ந்த விஷயங்களுக்கும் சந்திரன் ஒரு காரகமாக இருக்கிறார். எப்படி சூரியன் அரசு, அரசாங்கம்னு சொல்கிறோமோ, ஏன்னா சூரியன் அரசன், அப்போ சந்திரன் அரசி. அரசு, அரசலாபம், அரசாங்க விஷயங்கள், அதிகாரங்கள், இதையும் கொடுக்கக்கூடியவர் சந்திரன். இப்போ இந்த சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா நமக்கு சந்திரன் தொடர்பான இப்போ சொன்ன விஷயங்களிலெல்லாம், அந்த காரகங்களிலெல்லாம் நன்மை ஏற்படும். அப்போ சந்திரன் நல்லா இருக்கிறது அப்படின்னா என்ன? இப்போ சந்திரன் சொந்த வீடு எந்த வீடு? கடக வீடு. அப்போ கடகத்திலே சந்திரன் ஆட்சியாவார். சந்திரன் ரிஷபத்திலே உச்சமாவார். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டிலே உச்சமாவார். அதே போல செவ்வாயினுடைய வீடான விருட்சிகத்திலே நீசமாவார், பலம் குறைவார். அப்ப சந்திரன் ஆட்சி உச்சமாக இருக்கின்ற பொழுது நல்ல சந்திரன் நன்மையை செய்வார். அது மற்ற கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து இருந்தாலும் அவர் நன்மையை தர கடமைப்பட்டவர். அதே போல மற்ற எல்லா கிரகங்களுக்கும் காரகங்கள் அப்படின்றது சரியா இருக்கும். அது அந்த கிரகத்தினுடைய காரகம் என்னவோ அதைத்தான் கொடுக்கும். ஆனால் சந்திரன் மட்டுமே ஒரு நிலையில்லாதவர். ஏன்னா பயண கிரகம் இல்லையா? பயணம், பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சந்திரன் இல்லையா? ஏன்னா சந்திரன் வந்து ஒரு மாசத்துல எல்லா ராசியும் சுற்றி வர்றவர். 2.25 நாளில் ஒரு ராசியை கடக்கக்கூடியவர். அப்போ வேகமாக பயணத்தில் இருக்கக்கூடியவர். இப்போ பயணம், பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சந்திரன் தான். அப்படி வேகமாக பயணிக்கக்கூடிய சந்திரன் அப்படின்றதுனால 15 நாள் தேய்பிறையிலையும் இருக்கக்கூடியவர். இப்போ சந்திரன் அப்போ அதனால தான் மனம் வந்து ஏன் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா, சந்திரன் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் மனமும் நிலையில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு மணி நேரத்தில் அரை டிகிரி கடக்கக்கூடியவர்.
இப்போ அந்த சந்திரன் மற்ற எல்லா கிரகங்களும் அதனுடைய தன்மைகளை பொறுத்து அது ஆட்சியா நீசமா, நல்ல கிரகங்களோட சேர்ந்துருக்குதா, நல்ல இடத்துல சேர்ந்துருக்குதா அப்படின்றத மட்டும் எடுத்து அதை வந்து அதுக்குரிய அதற்கு தகுந்தால் போல் அதனுடைய காரகங்களை கூட்டியோ குறைச்சோ யோகமாவோ அவயோகமோ செய்யும். ஆனால் சந்திரன் நல்ல இடங்களிலே இருந்தாலும் அது பாவத்துவ சந்திரனாக இருந்தால், அதாவது ஒளி குறைந்த சந்திரனாக தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அது அதனுடைய காரகத்திலே குறைவு இருக்கத்தான் செய்யும். இப்போ சந்திரன் நல்ல சந்திரனாக இருக்கணும். அதாவது வளர்பிறையிலையும் சப்தமியை தாண்டிய ஒரு சந்திரனாக இருக்கணும். அதுலேயே தசமியை தாண்டிய சந்திரன் அப்படின்னு சொன்னால், வளர்பிறை சந்திரன் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கிற சந்திரன் அவர் நன்மையை செய்வார், சிறப்பான காரகங்களை கொடுப்பார், நல்ல மனநிலை, சிறந்த தாய். இப்போ சந்திரன் பௌர்ணமி நிலையிலேயே இருக்கிறார், நல்ல ஸ்தானங்களிலும் இருக்கிறார், நல்ல யோகமான இடங்களிலும் இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு கோணத்திலோ கேந்திரத்திலேயோ இருக்கிறார், பௌர்ணமி சந்திரனாகவும் இருக்கிறார், இல்லை பௌர்ணமியை நோக்கி தசமியை தாண்டி பௌர்ணமியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிற சந்திரனாகவும் இருக்கிறார் அப்படின்னா அவரது காரகங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும், நீர் காய் பழம் உணவு சார்ந்த தொழில்கள் சிறப்பாக இருக்கும், பயணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், மனநிலை குறிப்பாக சிறப்பாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு தேகமாக இருக்கும், கண் பார்வைகள் எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ சந்திரன் நல்ல நிலையில் இருக்கணும், அதே நேரத்தில் நல்ல ஸ்தானங்களிலும் இருக்கணும், அவர் வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கணும், அதுவும் சப்தமி திதியை தாண்டி நிலையில இருக்கணும். அப்போ தான் அவர் வந்து சந்திரனுடைய காரகங்கள் நமக்கு நன்மையை தரும். அப்போ கடகத்திலே ஆட்சியாக இருக்கிறார், ரிஷபத்திலே உச்சமாக இருக்கிறார். இது நல்ல ஸ்தானங்கள், ஸ்தான பலம். அதே நேரத்தில் அவர் 1, 5, 9 அப்படின்ற கோணத்திலோ இல்லை 4, 7, 10ன்ற கேந்திரத்திலேயோ இருந்தார் அப்படின்னா சந்திரனுடைய காரகங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக 4ஆம் இடம் அப்படின்றது சந்திரனுக்கு திக்பலம். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். தாய் தாய் வழி உறவுகள். அதே நேரத்தில் சந்திரனுடைய மற்ற காரகங்களான நீர், காய், மளிகை கடை, பழங்கள், நீர் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே ஒரு நன்மையை தரக்கூடிய நிலையில் இருக்கும். அதே சந்திரன் வந்து 2 10ஆம் இடங்களோடு தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா அந்த சந்திரன் தொடர்பான தொழில்கள் அமையும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில், பால் சம்பந்தப்பட்ட தொழில், கடல் உணவுகள் சம்பந்தப்பட்ட தொழில், தாய் சம்பந்தப்பட்ட உறவுகளால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு நிலை, உணவு சம்பந்தப்பட்ட தொழில். இப்படி சந்திரன் 2ஆம் இடம் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் தனஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டு நல்ல நிலையில் இருந்தார்னா சந்திரனுடைய காரகங்களான ஒரு தொழில் அமையும். அதே நேரத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் பாவர்களோட கூட்டு ஆகாது. பாவர்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு ஆகாத முதன்மை பாவர் அப்படின்னா சனி, ராகு. இவங்களோட சேர்க்கை, பார்வை, தொடர்பு இது சந்திரனுடைய காரகத்துவத்தை கெடுக்கும். அதே போல இன்னொரு பாவரான செவ்வாய் சந்திரனை அவ்வளவா கெடுக்க மாட்டார். செவ்வாயோட சந்திரன் சேர்ந்திருந்தா அப்படின்னா அது சந்திரமங்கள யோகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாயினுடைய காரகங்களும் நல்லா இருக்கும். தாயும் மனோதிடமானவராக இருப்பார், தைரியமானவராக இருப்பார். இப்போ நல்ல நிலையில தான் இருக்கும். செவ்வாய் முக்கால் பாவராக இருந்தாலும் சந்திரனுக்கு நட்பு கிரகம் அப்படின்றதுனால சந்திரனை பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டார். அதே போல முதன்மை சுபகிரகமான குருவினுடைய தொடர்பு, அடுத்து சுக்கிரனுடைய தொடர்பு, இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னா இணைவோ தொடர் பார்வைகளோ இருந்தது அப்படின்னா சந்திரன் இன்னும் நல்ல நிலையில இருப்பார். அவரது காரகங்கள் சிறப்பாக இருக்கும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கார், அதே சப்தமி திதியை தாண்டிய சந்திரனாகவும் இருக்கிறார். அதே நேரத்திலே குரு சுக்கிரன் தொடர்புலையும் இருக்கார். அவர் கோணத்திலேயோ கேந்திரத்திலேயோ இருக்கார், இல்லை ஆட்சி உச்சமாவோ இருந்து பாவகிரக தொடர்பு இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னா சந்திரன் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் சிறப்பாக இருக்கும். அரசு அரசாங்கத்தில் ஏதாவது நன்மைகள் கிடைக்கும். பயணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி உறவுகளினாலே நன்மைகள் இருக்கும். அதே போல பார்வைத்திறன் ரொம்ப நல்லா இருக்கும். நீர் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பால் பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடல் கடல் சார்ந்த விஷயங்கள், பொருட்கள், இதன் மூலமான ஒரு ஜீவனம் நடக்கும். இதன் மூலமாக எல்லாமே, அதாவது சந்திரனுடைய காரகங்களின் மூலமாக இவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சந்திரன் தான் காட்டன், பருத்தி, பருத்தி துணிகள், அதே போல வெண்மை நிற பொருட்கள், இதன் மூலமாக எல்லாமே நமக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும். சந்திரன் நல்ல நிலையில ஒரு ஜாதகத்துல இருந்துருச்சு அப்படின்னா அவங்க தெளிவான தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள், தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். சந்திரனுடைய காரகங்களால் இவர்களுக்கு நன்மை ஏற்படும். நன்றி உறவுகளே, மீண்டும் நல்லதொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.